கல்யாணம் அது நல்லபடியாக நடந்துருச்சுன்னா, அதுக்கப்புறம் ஒரு வீடு அதுவும் அழகாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா, ஃபைனலாக ரிட்டையர்மெண்ட், அதுக்குமே நல்ல பணம் சேர்ந்துருச்சுன்னு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் லைஃப் சூப்பராக இருக்குது அப்படின்னு அர்த்தம். கரெக்டாக இது மூணுமே வந்து நீங்களாவே சூப்பராக பிளான் பண்ண முடியும். அதுதான் இது கோல் பேஸ்ட் இன்வெஸ்டிங். இந்த ஸ்ட்ராட்டஜி மூலமாக உங்கள் லைஃப்பில் இந்த மூணு விஷயத்தையும் நீங்களாவே அமைச்சிக்க முடிஞ்சது அப்படின்னா எப்படி இருக்கும், அதை தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கல்யாணம், அது நான் என்ன பண்ண முடியும், நிறைய விஷயங்கள் கோஆர்டினேட் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அப்பா அம்மா முடிவு பண்ணணும், நீங்கள் முடிவு பண்ணணும், இன்னொரு ஃபேமிலி இருக்குது அவங்களும் வரணும் அப்படின்னும் போது. ஆனால் பணம் நல்லா வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் கல்யாணத்தை தடபுடலாக நீங்கள் நினச்ச மாதிரி நினச்சதை விட சூப்பராகவே அமையும். நிறைய விஷயங்கள் சேர்ந்து வரும்போது பணம் மட்டும் தடையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தள்ளி போயிட்டே இருக்கும். அது நிறைய இடத்துல நான் பார்த்துட்டேன். ஆனால் பணம் ஒரு தடையாக இல்லாமல் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும், ஏன்னா ரெண்டு பேருமே இப்போது ஈக்குவலாக நிறைய செலவு பண்ணுறாங்க. அண்ட் பொண்ணு மட்டுமே செலவு பண்ணணும் இல்லை, பசங்களும் இப்போ நிறையவே செலவு பண்ணுறாங்க, பண்ண வேண்டிய சூழ்நிலை அண்ட் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்போ நடந்த நிறைய விஷயங்களை பார்க்குறோம், அதனால நிறைய ஆசைப்பட்டு நிறைய பண்ணுறோம். அப்போ எப்படி பிளான் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலைக்கு சேர்ந்த உடனே ஒரு மினிமம் ஒரு 5,000 ஒரு 10,000 SIP போட்டீங்க, ஒரு 10,000 SIP. ஏன்னா இப்போதைக்கு எல்லாருமே மினிமம் 15,000-20,000 சேலரி இல்லாமல் எந்த ஜாபும் கிடையாது. அப்படி ஆரம்பிச்சிங்கன்னா, இல்லை ஒரு 6 months 1 இயரில் ஒரு 20,000 ரூபாய் சேலரி ஆயிடுச்சுன்னா 50% வந்து உங்கள் கல்யாணத்துக்கு அடுத்த 5 வருஷத்துக்கு அப்படின்னு சேர்த்து வைங்க. கிட்டத்தட்ட ஒரு 9 லட்சத்துலேருந்து 10 லட்ச ரூபாய் சேரும். இது மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸ் எடுத்து வச்சிருப்பாங்க, இல்லை உங்கள் சேலரி இன்னும் அதிகமாச்சு அப்படின்னா உங்ககிட்டயே நீங்களே இன்னும் அதிகமாகவே பணம் சேர்க்க முடியும். அண்ட் ஃபர்ஸ்ட் மிகப்பெரிய செலவு உங்கள் சம்பாத்தியத்துல இருந்து உங்களுக்காக நீங்களே பண்ணிக்க முடியும். இது வந்து ஒரு நல்ல 5 இயர்ஸ்ன்றதுனால ஒரு மல்டி அசெட் ஃபண்டோ அப்படி இல்லைன்னா ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக 14-15% ரிட்டர்ன்ஸ் தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் பெரிய ரிஸ்க் இல்லாமல் லாஸ்ட் 5 இயர்ஸில் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் தந்த ஃபண்டை அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள் அடுத்த 5 இயர்ஸ்க்கு அது சூட் ஆகுமான்னு பாருங்கள், நீங்களாவே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஒரு மல்டி அசெட் ஃபண்ட் இல்லைன்னா ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் எடுத்தீங்கன்னா இந்த விஷயம் முடிஞ்சுது. ஸோ அதுக்குள்ளே ஒரு 30 வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கணும், அதுக்கப்புறமா பசங்களோட கல்யாணம், அதுக்கான அவங்களோட படிப்பு, இது இல்லாமல் ரிட்டையர்மெண்ட். நான் ஆரம்பிக்கும் போது 3 தான் சொன்னேன், இன்னும் ஏற்றிக்கிட்டே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே 30 வயசுல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் உங்களால் பண்ண முடியும். இந்த போஸ்டர் பாருங்க, மினிமம் 15,000 ருபீஸ், அதாவது ஒரு 15,000 SIP மாதம் மாதம் கட்டிக்கிட்டே வரீங்க அடுத்த 30 வருஷத்துக்கு ஸ்டாப்பே பண்ணாமல் அப்படின்னா எல்லாத்தையும் அச்சீவ் பண்ண முடியும். ஆரம்பிச்சு 10 வருஷத்துல 30 வயசுலேயே வந்து உங்களால் நீங்கள் வந்து வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிற பணம், சுற்றி இருக்கவங்களாம் அப்பா அம்மா மாமனார் மாமியார் எல்லாம் லோன் தருவாங்க, இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன், அதை கட்டணும், அது இல்லாமல் உங்களுக்கு வர லோனை கட்டணும், எல்லாத்துலேயும் மாட்டிப்பீங்க. பட் ஆனால் அவங்க கொடுக்குற பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு டவுன் பேமெண்ட் கட்டுறீங்களோ இல்லையோ, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அடுத்த 10 வருஷத்துக்கு நீங்கள் எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த 15,000 எஸ்ஐபி கிட்டத்தட்ட 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 லட்ச ரூபாய் சேர்ந்துருக்கும். அதுலேருந்து ஒரு 20 லட்ச ரூபாயை மட்டும் எடுத்து நீங்கள் அலாங் வித் மீதி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. இதை சேர்த்து இப்போ வந்து ஒரு 2 BHK, என்னோட சம்பளம் எவ்வளோன்னு யோசிக்காமல் 40 வயசில் உங்கள் சம்பளம் அதிகரிச்சிருக்கும். ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்கள் சம்பளம் இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போ இன்னும் அதிக பணம் 15,000 இல்லை, இன்னும் அதிகமாகவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க முடியும். பட் ஸ்டில் அதே 15,000 எஸ்ஐபி ரிமைனிங் டவுன் பேமெண்ட்கான கொடுத்த பணத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ உங்ககிட்ட மிகப்பெரிய பணம் இருக்கும். ஒரு 3 BHKவோ ஒரு டூப்ளெக்ஸ் வில்லாவோ ரோ ஹவுஸோ எது ஒன்றா வாங்க முடியும். அண்ட் ஓஎம்ஆரில், ECRல அண்ட் சிட்டி லிமிட்ஸ்குள்ளேயே உங்களால் வாங்கக்கூடிய அளவுக்கு பணம் சேர்ந்துருக்கும். இது முடிஞ்சது. இதே எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணாமல் பணத்தை எடுத்தது கண்டினியூ பண்ணுங்க. 50 வயசில் உங்களுக்கு உங்கள் பசங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் போகிறதுக்கான ஒரு பணம் தேவைப்படும். அடுத்த 20 வருஷத்தில் 30 வயசுலேருந்து 50 வயசு ஆயிட்டீங்க இப்போ. அப்போ 20 வருஷம் ட்ராவல் பண்ணியாச்சு. அப்போ உங்கள் பொண்ணோ பையனுக்கோ ஒரு குழந்தைக்கு முதல்ல ஹையர் எஜுகேஷன் காஸ்ட் வந்து ஒரு 20 லேக்ஸ். இப்போ மீதி இன்னொரு எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம், ஏன்னா உங்கள் சம்பளம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அப்போது 20 லட்சம் மட்டும் மறுபடியும் எடுத்து உங்கள் பசங்களோட காலேஜ் எஜுகேஷனுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்னும் அதிக தேவைப்படுதா, நீங்கள் வேணும்னா லோனோ இல்லை இன்னொரு அமௌண்ட்டை எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வச்சு உங்களால் கொடுக்க முடியும். அடுத்த 6 வருஷத்துக்குள்ள மேரேஜ்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. உங்கள் பசங்க மேரேஜ், நம்ம ஸ்டார்ட் பண்ணது உங்களோட மேரேஜ். பட் உங்கள் பையனோட பொண்ணோட மேரேஜ்னு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு 45-50 லட்ச ரூபாய் அடுத்த 25 வருஷத்தில் இன்ஃப்ளேஷன்லாம் கால்குலேட் பண்ணால் ஒரு 45 லட்சம் தேவைப்படும் அப்படின்னு பார்க்குறோம். ஒரு 8-9% இன்ஃப்ளேஷன் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வச்சுட்டு நீங்கள் தங்கம் வாங்குறீங்களோ இல்லையோ கல்யாணத்தை சூப்பராக பிளான் பண்ண முடியும். தங்கத்தையும் சேர்த்து கூட வாங்கி கொடுக்க முடியும். தங்கம் ரேட் எவ்வளோ போகும்னு தெரியாது 25 வருஷத்தில். அதுக்கு வந்து மேபி கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ உங்ககிட்ட சேர்கிற பணத்தை வச்சு நீங்கள் தங்கம் பிளான் பண்ணிக்கோங்க. கல்யாணம் சூப்பராகவே பண்ண முடியும். உங்கள் கல்யாணத்தை சூப்பராக பிளான் பண்ணி நடத்தி வச்சதுனால இப்போது உங்கள் பையனோட பொண்ணோட கல்யாணமும் நடத்தி வைக்க முடியும். அண்ட் பை this time ஒரு 60 வயசு ஆயிடுச்சு, 30 வருஷம் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ரிட்டையர்மெண்ட்டில் கிட்டத்தட்ட 3.5 க்ரோஸ்க்கு மேலே சேர்ந்துருக்கும். இது எல்லாமே 15% ரிட்டர்ன்ஸ் கால்குலேட் பண்ணுறது. பணம் விட்ரா பண்ணாலும் பார்ஷியல் ரிடம்ஷன் தான் பண்ணுறோம். ஆனால் எஸ்ஐபியை ஸ்டாப்பே பண்ணாமல் கண்டினியூ பண்ணுறோம் அப்படின்னும் போது எல்லாமே 15% கால்குலேஷனில் கால்குலேட் பண்ணியிருக்கோம். இது ஏன் 15% பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 40 வருஷத்தில் 1986 சென்செக்ஸ் கால்குலேட் பண்ண டைம் ஆரம்பிச்சு இப்போ 40 வருஷம் ஆகுதுன்னு வச்சோன்னா 79ல் 100 பேஸ் பாயிண்ட்ஸு அதுலேருந்து எடுத்தானாலும் கிட்டத்தட்ட 14-15% ஈஸியாகவே சென்செக்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங் பண்ணாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல மிட் கேப் ஃபண்டு ஆரம்பித்து அடுத்த 30 வருஷத்தில் Nippon India growth mid cap fund, அதை பற்றி டீட்டெயில் வீடியோ நம்ம லாஸ்ட் போட்டிருக்கோம், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் 30 இயர்ஸில் எந்த அளவு க்ரோத் கொடுத்துருக்குன்னு தெரியும். ஒரு ICICI Prudential multi asset fund, அதை பற்றியும் டீட்டெயில் ரிவ்யூ நம்ம பண்ணியிருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணி அடுத்த 20 வருஷம் கம்ப்ளீட் ஆயிருக்கு, இல்லை 30 வருஷம் ஆயிருக்கு, லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டாலும் எவ்வளோ ஆயிருக்குன்னு தெரியும். ஸோ இதில் கண்டினியூ பண்ணும்போது உங்களுக்கு குறைஞ்சது 18-19% மேலே. ஸோ நம்ம 15% கால்குலேட் பண்ணுறோம், அதை விட அதிகமாகவே கிடைக்கும்னு தான் நமக்கு தெரியுது. 60 வயசுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லி ஒரு 12% தர ஒரு பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டோ இல்லைனா மறுபடியும் ஒரு மல்டி அசெட் ஃபண்ட்லையோ ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்விட்ச் பண்ணிக்கோங்க. டேக்ஸ் கட்டிடுங்க, பரவாயில்ல. இல்லை உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது 30 வருஷம் கட்டினதுன்னா அதே ஃபண்டில் எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள், எஸ்டபிள்யூபி ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்த 20 வருஷம் 80 வயசு வரைக்கும் நீங்கள் அப்படியே மாதம் 2 லட்ச ரூபாய் விட்ரா பண்ணலாம். நெக்ஸ்ட்டு 30 வருஷம் கழிச்சு 2 லட்ச ரூபாய் பத்துமான்னு தெரியல. உங்கள் 3.5 கோடியில் கிட்டத்தட்ட எவ்வளோ வேணால் 2 லட்ச ரூபாய் சொல்லணும். பட் அதை விட அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு கோடிக்கு 60,000 ரூபாய் அப்படின்றதுலேருந்து மாதம் விட்ராயல் சொல்கிறேன். ஒரு 5 கோடி சேர்த்துட்டிங்கன்னா 3 லட்ச ரூபாய் விட்ரா பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் விட்ரா பண்ணுறீங்க, அடுத்த 80வது வயசில் கிட்டத்தட்ட 10 கோடி கிட்ட இருக்கும். அந்த பணத்தை நீங்கள் நாமினி போட்டு, ஆல்ரெடி நாமினி போட்டு வச்சுருக்கணும், உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ நீங்கள் தானாக ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துடலாம். அண்ட் உங்கள் ஸ்பௌஸ் இருக்காங்கன்னா அவங்களையுமே போட்டுட்டு அவங்களும் இறந்த பிறகு ஃபினான்ஷியல் அசட்டாக மிகப்பெரிய அமௌண்ட்டை நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு கொடுத்துட்டு போயிடலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் 20, 21 வயசில் ஆரம்பித்து நீங்கள் சாகிற வரைக்கும் ஒரு mutual fund எஸ்ஐபியை சூப்பராகவே ஸ்டார்ட் பண்ண முடியும், சூப்பராகவே கண்டினியூ பண்ண முடியும். அண்ட் பென்ஷனாகவும் விட்ரா பண்ணிக்க முடியும். இது வந்து ஒரு long term calculation, long term SIP. இது வந்து போட்டுட்டு அப்பப்போ மானிட்டர் பண்ணணும், ஒரு மிஸ்டேக்ஸ் எதுவும் பண்ணாமல். அதாவது போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ, நான் போடுற எஸ்ஐபிலாம் கரெக்டாக போயிட்டுருக்கா, பியர்ஸ் கம்பேரிசன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நான் ஆரம்பிக்கும் போது 30 வயசில் ஒரு 15,000 சொன்னேன். நீங்கள் ஆரம்பிக்கும் போது 10,000, 30 வயசில் 15,000, அட்லீஸ்ட் ஒரு 40 வயசில் இன்னொரு 10,000 15,000 இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் இன்கம்மை பொறுத்து எவ்வளோ மேக்ஸிமம் சேவ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணுங்கள். ஸோ that அந்த 15,000 வச்சு இப்போ காமிச்ச கால்குலேஷன் ஒரு ரஃப் கால்குலேஷன். இது வந்து ஒரு காமனாக யாராலையும் பண்ண முடியும், பண்ணக்கூடிய விஷயன்றதுனால கொடுத்தது. உங்கள் பணம் அதிகப்படியாக இருக்குது அப்படின்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்போல்லாம் அண்ட் இது வந்து முக்கியமான காலகட்டத்தில் மட்டும்தான் வித்ட்ரா பண்ணியிருக்கோம். அதாவது மார்க்கெட் டவுன் ஆயிடுச்சு பயந்து போய் எடுக்கிறேன் கிடையாது. அண்ட் மார்க்கெட்டை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, இல்லைன்னா ஒரு இஷ்யூ வந்துருச்சு புரியாமல் பயந்துட்டு வெளியே எடுக்கிறேன் கிடையாது. எஸ்ஐபி கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். 40 வயசில் வீடு வாங்க போகிறேன், இருக்கிற பணத்துலேருந்து விட்ரா பண்ணுறேன், அதுவுமே என்னோட பிளான். 50 வயசில் வந்து காலேஜ் எஜுகேஷனுக்காக பணம் போட்டு வச்சுருக்கேன், எடுக்க போகிறேன், அதுவுமே ஒரு பிளான் தான், அதுலேருந்து விட்ரா பண்ணுறீங்க. அண்ட் உங்கள் பசங்களோட கல்யாணத்துக்கும் பிளான் பண்ணது அதை விட்ரா பண்ணுறீங்க. ஃபைனலாக ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட் நினச்ச மாதிரி வந்துருச்சு, ஸ்டாப் பண்ணிவிட்டு எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிவிட்டு, ஏன்னா உங்கள் சம்பளம் ஸ்டாப் ஆயிடுச்சு, பென்ஷன் வேணும், பென்ஷன்லேருந்து பணம் எடுத்துக்கிறீங்க. ஸோ அதனால் ஸ்டார்டிங்லேருந்து கிட்டத்தட்ட கண்டினியூ ஆகி உங்கள் லைஃப் எண்டிங் வரைக்கும் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டை கண்டினியூ பண்ண முடியும். ஏதாவது மிஸ்டேக்ஸ் நடக்குது அப்படின்னா ஒரு நல்ல ரிட்டையர்மெண்ட் அட்வைசரையோ இல்லை ஒரு நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசரையோ கேளுங்க, அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. எந்த ஃபண்டு போடலான்னா நானே நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன், அதை இன்னும் அனலைஸ் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னு பாருங்கள். ஒரு லாங் டேர்முக்கு ஒரு மிட் அண்ட் ஸ்மால் கேப்போ மல்டி அசெட் ஃபண்டோ ஒரு போர்ட்ஃபோலியோக்கு நல்லபடியாக இருக்கும்.
அண்ட் கூடவே ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட். இந்த மாதிரி ஃபண்ட்ஸ்லாம் போடும்போது லாங் டேர்முக்கு பயம் இல்லாமல் இருக்கலாம். அண்ட் ஆல்ரெடி ஒரு 5 வருஷம் 10 வருஷமாக இருக்கிற ஃபண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் தரும். அண்ட் புது ஏஎம்சி புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா டைம் டு டைம் ரிவ்யூ பண்ணுங்கள். As same as oldest AMC. எஸ்பிஐலாம் பார்த்தீங்கன்னா 93ல் ஆரம்பிச்சது, யூடிஐ நான் 86ல் ஆரம்பிச்சது. பட் ஸ்டில் இன்னமும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அதனால தான் அதை அந்த பேரையே ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருக்கோம். பட் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸில் நிறைய ஏஎம்சிஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. அவங்களுமே வந்து இதே ப்ரொசீஜர், ஏன்னா செபி ரெகுலேஷன்ஸ் கீழே தான் வருது, கண்டினியூ பண்ணுங்க. ஸோ mutual fund பற்றி கோல் பேஸ்ட் இன்வெஸ்டிங் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றத ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸ் எல்லாம் போயிடும். அண்ட் உங்கள் லைஃப் கோல்ஸ் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ண முடியும். உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இப்போவே ஒரு எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா ரீச் அவுட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.